இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் கால்நடைகளில் கழிச்சலை கட்டுப்படுத்துவதற்கான மூலிகை மருத்துவம் குறித்து திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கால்நடை மருந்தியல் மற்றும் நச்சுயியல் துறையின் இணை பேராசிரியர் டாக்டர் பி. மேகலா அவர்கள் தரும் தகவல்கள்.
எங்களுடைய பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ஓய்வு பெற்ற பேராசிரியர் முனைவர் புண்ணியமூர்த்தி ஐயா அவர்கள் இந்த மாதிரி பாரம்பரிய வைத்திய முறைகளை பற்றி பல ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு கடந்த 25 வருட காலமாக இதிலேயே ஆராய்ச்சிகளை செஞ்சு கால்நடைகளை பாதிக்கக்கூடிய 12 வகையான நோய்களுக்கு மருத்துவ முறைகளை சொல்லியிருக்காங்க. இவை அனைத்தும் இந்தியாவில் உள்ள பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு இணையத்திலையும் வெளியாகி இருக்குது. இதையும் நம்மளுடைய விவசாயிகள் பலரும் பார்த்து பயனடைஞ்சிட்டு வராங்க. அப்படிப்பட்ட ஒரு மருத்துவ முறை தான் கழிச்சலுக்கான மருத்துவ முறை. அதை பற்றி தான் நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல கால்நடைகளில் கழிச்சல் ஏற்படுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல காரணங்கள் உண்டு. அதில் முக்கியமான காரணம்னா குடற்புழுக்கள். கன்றுகள் மற்றும் ஆட்டுக்குட்டிகள் இவைகளில் வந்து முறையாக குடற்புழு நீக்கம் நாம் செய்யணும். இதுக்கும் நம்ம வந்து நிறைய ரசாயன மருந்துகள் இருக்குது. இருந்தாலும் நமக்கு வந்து பாரம்பரிய முறையில் என்ன மருந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய சோத்துக்கத்தாழையை நம்ம பயன்படுத்தலாம். இது பயன்படுத்தும் முறை வந்து மிக எளிது. சோத்துக்கத்தாழையில் இருக்கிற சைடில் இருக்கிற முள்ளை மட்டும் சீவி எடுத்துட்டு தோலோட சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி அதை வந்து மாடுகளுக்கு கொடுக்கணும். சிறிய ஆடுகள் அல்லது கன்றுக்குட்டிகள் அப்படின்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு ஒரு சிறு துண்டை தோலோட கொடுத்தோம்னா வயிற்றில் உள்ள புழுக்கள் எல்லாம் நீக்கி வெளியேற்றிவிடும். இந்த சோத்து கத்தாழையை வந்து நம்ம 21 நாளுக்கு ஒரு முறை திரும்ப பயன்படுத்தலாம். முதல்ல கொடுத்து ஒரு 21 நாள் இடைவெளியில் நம்ம கொடுக்கும்போது உடலில் உள்ள புழுக்கள் எல்லாமே வெளியேற்றப்படும். இது வந்து ஒரு எளிய சிகிச்சை முறை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வேறு காரணங்கள் அப்படின்னா தீவனத்தில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள், அதுவும் கழிச்சலை ஏற்படுத்தும். தீவனத்தில் வந்து நச்சுத்தன்மைகள் இருக்கலாம், இல்லது அதிகப்படியான பசுந்தீவனங்கள், அதாவது இளம் பருவத்து பசுந்தீவனங்களை கொடுக்க போகும்போதும் நமக்கு இந்த மாதிரி கழிச்சல் ஏற்படும். அதற்கடுத்து பார்த்திங்கன்னா நுண்ணுயிர் கிருமிகள் மற்றும் நச்சுயிரிகளோட தொற்றாலையும் கழிச்சல்கள் ஏற்படும். எந்த விதமான கழிச்சலாக இருந்தாலும் நம்ம வந்து அதற்கு எளிய மூலிகை மருத்துவம் இருக்குது. இதுக்கு நம்ம வேறு எங்கேயும் போய் மருந்துகளை தேட வேணாம். எல்லாமே நம்ம வீட்டோட சமையலறையிலேயே இருக்கக்கூடிய பொருட்கள் தான், நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் தான். அது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
முதலாவதாக பார்த்திங்கன்னா ஜீரகம். இந்த ஜீரகம் வந்து செரிமானத்தை சரி செய்யக்கூடியது. இது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நமக்கே ஏதாவது அஜீரணம்னா ஜீரகத்தண்ணி நம்ம குடிக்கிறோம். இது செரிமானத்தை வந்து சரி செய்யும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா மிளகு. மிளகு வந்து இதை பற்றி என்ன சொல்லுவாங்கன்னா, 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து உடம்பில் இருக்கிற நச்சுத்தன்மைகளை எல்லாத்தையும் வெளியேற்றத்துக்கு மிகவும் உதவும். அடுத்தது பார்த்திங்கன்னா மூணாவதாக வெந்தயம். வெந்தயம் வந்து நம்மளுடைய குடல் பாதையில் உள்ள நீர்களை எல்லாம் உறிஞ்சிக்கிட்டு அதில் இருக்கிற வீக்கத்தையும் புண்ணையும் ஆத்துறதுக்கு ரொம்பவே உதவும். அதனால வெந்தயம் வந்து ஒரு சிறந்த வயிற்றுக்கோளாறுகளுக்கான பொருள். நான்காவது வந்து கசகசா. இந்த கசகசா வந்து நம்ம கம்மியான அளவில் பயன்படுத்தினாலே போதும். இது வந்து குடலோட இயக்கத்தை வந்து சரி செய்யும். இப்போ கழிச்சல் அப்படிங்கும்போது குடலோட அசைவுகள் வந்து அதிகமாக இருக்கும். கசகசா வந்து அதனுடைய அசைவை வந்து குறைச்சி கட்டுப்படுத்தி சரிப்படுத்தும். அதுக்கு தான் கசகசா. அடுத்த பொருள் பார்த்திங்கன்னா மஞ்சள். மஞ்சள் வந்து நமக்கு எல்லாருமே தெரியும். இது வந்து ஒரு நல்ல கிருமி நாசினி, நச்சு பொருட்களையும் வந்து இது அழிச்சிடும். அதற்காக மஞ்சள். அடுத்த பொருள் வந்து பெருங்காயம். இந்த பெருங்காயம் வந்து மிக குறைந்த அளவில் பயன்படுத்தினா போதும். இது வந்து வாயு கோளாறுகள், அஜீரண கோளாறுகள் எல்லாத்துக்கும் நாமளே பயன்படுத்துகிறோம். அதையே தான் நம்ம இங்கேயும் யூஸ் பண்ணுறோம். இது வந்து வாதத்தையும் பித்தத்தையும் கபத்தையும் சரி பண்ணும். அதே அதிக அளவில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா பித்தம் வந்து அதிகமாயிரும். அதனால இதை வந்து சரியான அளவில் பயன்படுத்தணும். இதில் என்ன பார்த்தோம்னா ஜீரகம் 10 கிராம், மிளகு 10 கிராம், வெந்தயம் 10 கிராம், கசகசா 10 கிராம். இது ஒரு 10 கிராம் அளவு இருக்கும். இது மஞ்சள் 10 கிராம், பெருங்காயம் 5 கிராம் போட்டோம்னா போதும், அதிகம் பயன்படுத்த தேவையில்லை. இப்போ நாம் பார்த்த இந்த 6 பொருட்களையும் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா நல்ல ஒரு வாணலியில் போட்டு கருக வறுத்துக்கணும். நல்லா இவ்வளோ கருகிடுச்சே அப்படின்னு நீங்கள் நினைக்க தேவையில்லை. அதை நம்ம கருக வறுக்க போகும்போது தான் அதில் உள்ள மருத்துவ பொருட்கள்லாம் நல்லா செயல்திறனுக்கு வருது. அதனால் இதை கருக வறுத்து நம்ம வந்து ஆற வச்சுக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆற வச்சுட்டு இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இது கூட நம்ம என்ன சேர்க்கணும்னா 5 சின்ன வெங்காயம், 2 பல் பூண்டு. சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை கூட நம்ம சேர்த்துக்கலாம். அதனோட வந்து ஒரு 2 கைப்பிடி கருவேப்பிள்ளையை நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா அரைச்சிக்கணும். இப்போ இந்த வெங்காயம் மற்றும் பூண்டோட பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து அலிசின் அப்படிங்கிற ஒரு மருத்துவ பொருள் இருக்குது. அது வந்து உடலில் உள்ள கெட்ட கிருமிகளை அழித்து நல்ல கிருமிகளை வளர வைக்கும். அதுதான் அதனுடைய முக்கியத்துவம். அதே மாதிரி கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற துவர்ப்பு பொருள் வந்து குடலில் உள்ள புண்ணு மேலே ஒரு கோட்டிங் மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அந்த நீர் சத்து வெளியேறாமல் பாதுகாக்கும்.
மேலும் குடல் வந்து டேமேஜ் ஆகாமையும் பாதுகாக்கும். ஸோ இதனால் வந்துட்டு இது வந்து கழிச்சலை வந்து கட்டுப்படுத்துது. இப்போ இந்த நான் சொன்ன இந்த பொருட்கள் எல்லாம் வச்சு நம்ம மிக்சியில் அரைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் அந்த வந்து கிடைக்கும். இது நல்லா கருக வறுத்து ஆற வச்சு அரைச்சது வந்து இந்த மாதிரி கிடைக்கும். இது கூட நம்ம என்ன பண்ணணும்னா நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லத்தை சேர்த்துக்கணும். ஒரு 100 கிராம் அளவு நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லத்தை சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி அந்த உருண்டையை வந்து உப்பு கல்லில் அப்படியே டச் பண்ணிவிட்டு மாடோட நாக்கில் தடவி தடவி நம்ம உள்ளுக்க கொடுக்கணும். இது வந்து ஒரு வேளைக்கான மருந்து. இப்போது பெரிய மாடு அப்படின்னா நீங்கள் இந்த அளவு பயன்படுத்தினீங்கன்னா போதும். ஆடு அல்லது கன்றுக்குட்டினா இதை 2 வேளைக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த மருத்துவ முறையை வந்து நம்ம ப்ராப்பராக செய்யும்போது கழிச்சல் ஆரம்பிக்கிற கண்டிஷன் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒரு வேளையிலேயே இது சரியாயிடும். அப்படி இல்லை ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சு அப்படின்னா காலை மாலை 2 வேளையும் ஒரு 3 நாளைக்கு நம்ம இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நம்ம கொடுத்தோம்னா மாடுகளில் ஏற்படுற கழிச்சல் அல்லது வயிற்றுப்போக்கு கட்டுப்பாட்டுக்கு வந்துடும், மாடுகளும் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மாதிரி இன்னும் 12 நோய்களுக்கான மருத்துவ முறைகள் நம்மக்கிட்ட இருக்குது. இதை நீங்கள் வந்து இணையத்தில் பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம். இதை முறையாக பயன்படுத்தி கால்நடைகளை வந்து ஆரோக்கியமாக வளர்த்து லாபம் அடையணும்னு எல்லாத்தையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் பி மேகலா அவர்களை 0944209223 7 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.